கூடுதலாக வந்து உண்மையிலே மழை டைம்ல இப்படியான சாப்பாடு நிறைய பேர் செய்து சாப்பிடுவோம்.
இல்ல, நாங்க செய்யல.
நாங்கள் செய்யல.
உண்மையா தான்.
ஒரு நாளும் செய்யலையோ
இல்ல இல்ல.
செய்யல.
கடவுளை, இங்கே இருந்தோன்னு இப்படி ரொட்டி மாட்டுச்ச
இது
ஆனா உண்மை அந்த தொடப்பினால இனிப்பா இருக்கு.
ரொட்டி.
உண்மையா தான். எப்படி பாத்தீங்களா?
குறைஞ்சிட்டேனே.
ஆண்ட கையை ஒரு பற்றி வச்சு தானப்பா.
ம், இப்படி ம், இல்லைடா செல்லாம்.
அப்படியா? இல்லை இல்லை, நீங்களே செய்யுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரசாயினி.
நான் அனுசியா.
நான் தாரணி.
ஓகே, அப்படியே நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டை தான் நாங்கள் இன்றைக்கு நிற்கிறோம். அப்போ என்னடாப்பா நடுவில் அனுசியாக்கா புதுசாக நிற்கிறாண்டு
வில்லேஜ் குக்கிங்கான தேடி பிடிச்சிக்கிறீங்க என்ன?
என்ன இப்போ குக்கிங்கண்டாலே அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து அனுசியாக்கா பிடிச்சிட்டோமே என்ன, எங்களுக்கு வித்தியாசமாக வந்து ஒரு குக்கிங் ஒன்று செய்து காட்டுறதுக்காக.
ம்
என்ன அனுசியாக்கா?
வித்தியாசமான குக்கிங்கன்னு சொல்கிறத விட என்ன சொல்கிறது, மழை பொழுதுல வந்து ஒரு இதமான ஒரு சாப்பாடு ஒன்று செய்து சாப்பிட போகிறோம்.
ம் அது கட்டாயம்.
என்ன கூடுதலாக வந்து உண்மையிலே மழை டைமில் இப்படியான சாப்பாடு நிறைய பேர் செய்து சாப்பிடுவாங்க.
ம்
என்ன வெளி வெட்டையிலெல்லாம் போய் இப்போ ஆணுக்கு அங்கே இங்கெல்லாம் தெரியுதா, சரியான சிரமம் தானே. அப்போ அந்த டைமில் வந்து இது வந்து இலகுவான ஒரு சாப்பாடும் ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ம் அது சரி.
என்ன நான் கூடுதலாக இது ட்ரை பண்ணி செய்வேன் அந்த ஓ நல்லா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
செய்யற நீங்களே? ஆ ஆ
அப்போ இன்றைக்கு அப்படியான ஒரு சாப்பாடை வந்து இந்த மழை பொழுதுல இந்த நல்ல ஒரு குளிரான கிளைமேட்டுக்குள்ளே செய்து ஒரு சந்தோஷமாக ஒரு டீ டைம் சாப்பிட போகிறோம். என்ன
சாப்பிட போகிறோம்.
ஆமாம்.
ம்
ம்
அதுவும் மனுஷாக்கா பிடிக்கிறதுக்கு பெரிய கஷ்டப்பட்டுட்டோம் என்ன.
நல்லா வீசியெல்லாம் ஆளை பிடிச்சது.
கொஞ்சம் கொஞ்சம் பிஸி.
ஐயோ அனுப்பியாக்கா வந்து எப்படி சொல்ல, எல்லாருக்குமே ஓடி ஓடி தொண்டை செய்கிறது கூட.
உண்மையா தானே
ம்
நல்ல
தெரியும்
என்னடா
மனசப்பா உண்மையிலே.
எல்லாருக்கும். உண்மையா தான்.
என்ன நான் வந்து மட்டும் பார்க்குறேன் இல்லை. இப்போ அனு வந்து குழந்தை பிள்ளை அனு எடுத்துக்கொண்டால் எனி டைம் அனு விட்டு தான் போகணும்.
ஆமாம்
சாந்தினி வந்து பிரச்சனை பெரிய தானே.
ம் ம் ம்
ஆமாம்.
அப்போ அனு தம்பி குட்டியோட இருக்கிறபடியால் ஒன்றும் செய்யலாது. அப்போ எனக்கு மனமும் கேட்காது, ஓடி ஓடி அங்கே போகிறது இப்படி தான்
ம்
போய் வாரு.
ஆமாம், உண்மைதான்.
எல்லாரையும் வாழ வைக்கணுன்ற ஒரு ஆசை.
நல்ல மனசு கட்டாயம்.
உங்களை போல குணம் எல்லாருக்கும் வராது என்ன.
அதான் கண்டிப்பாக. அதே போல் அதே டைம் கூட சேனலில் பார்க்க எனக்கு வந்து சரியான கவலையாக இருக்கிறது.
ம்
இப்போ நீங்கள் இருக்கிற சுச்சுவேஷன்லேயும் வந்து எனக்கு தெரியும்.
ம்
அப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு உண்மை நாங்கள் ஒரு வீடியோ வந்து பதிவு செய்யக்கல அதில் ஒரு சிறிய ஒரு பலன் என்றாலும் இருக்கணும். அப்போ தான் அதை மேற்கொண்டு போடுறதுக்கும் ஒரு
ம்
செய்ய விருப்பமா இருக்குமே.
மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஆனாலும் நீங்கள் விடாமுயற்சி செய்கிறீங்களா, அதுக்கு ஒரு பெரிய ஒரு பாராட்டு தெரிவிக்கணும்.
ஆமாம்.
என்ன ரோசாயினி? ம்.
ம்
அப்போ இன்றைக்கு தாரணி சாப்பாடு செய்ய நான் சாப்பிட அப்படியோ?
சரி, அப்படி இல்லை, நாங்கள் உங்களை கொண்டு வந்து விட்டதை நீங்கள் செய்தரணும், நாங்கள் சாப்பிடணும் வந்துட்டு.
ஆகா, பெருசா வித்தியாசமான சாப்பாடுன்னு சொல்கிற அளவுக்கு இல்லையேண்ணே, சிம்பிளான ஒரு சாப்பாடு தான்.
ம் வித்தியாசமான சாப்பாடு இல்லைன்ட்டும், ஆனால் செய்கிறாள் வித்தியாசம் இல்லை, அப்போ கொஞ்சம் டேஸ்டாக இருக்கும்.
ஆனாலும் ஐயா விட்டு பார்க்காத.
செய்கிறாள் வித்தியாசம் இல்லை, அப்போ
ம்,
அதோட நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து
சொல்ல தேவையில்லை.
ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறேன்.
அனுசியா கடை கையால சாப்பிட போகிறோம்.
ஓ
ம், அப்போ அது என்ன சாப்பாடுன்னு சொல்லி அவளை எதிர்பார்ப்பு நம்ம என்ன, அதாவது வந்து மடிச்ச ரொட்டி செய்து சாப்பிடல நீங்கள்?
ஆமாம். இல்லை, நாங்கள் செய்யல.
நாங்கள் செய்யல.
உண்மையா தான்.
ஒரு நாளும் செய்யலையோ
இல்லை இல்லை.
செய்யல.
கடவுளை, இங்கே இருந்தோன்னு இப்படி ரொட்டி சாப்பிடண்டா மட்டக்களப்பில் அதிகமாக கூட என்ன ஓட்டு கொழுக்கட்டைன்னு சொல்லி இதை சுட்டு சாப்பிடுவோம், நல்லா இருக்குமான்னு சொல்லி.
ஆ ஆ
ஆ
ஆனால் அவங்க வந்து இந்த தோசைக்கல்லில் வச்சு சுடுவாங்க, நாங்கள் வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுப்போம்.
பொரிச்சு சாப்பிடுறேன்.
பொரிச்சு
அது வந்து
ஆ ஆ
சுடுறது.
வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் என்ன.
ம்
அப்போ நாங்களும் வந்து அந்த மடிச்ச ரொட்டி தான் நான் தாரணி ரோசானி எல்லாம் சேர்ந்து செய்ய போகிறோம் என்ன.
ம்
ஆமாம்.
என்னாண்டு மடித்த ரொட்டியோ?
மடித்த ரொட்டி அது அப்படி அந்த பட்டிஸ் மாதிரி இருந்தால் அது கூட நாங்கள் வந்து கையால் பிடிப்போம்.
ஆ ஆ
தாரணி வந்து இப்படி வச்சிருக்குது இந்த பட்டிஸ்
நீங்கள்
சரி சரி.
சைஸ்.
ஆ
விருப்பம்னா கையாலையும் பிடிக்கலாம், எது உங்களுக்கு சுகமாக அதன்படி செய்யுங்க.
இல்லை இல்லை, எப்படி செய்கிறது? இப்போ நாங்கள் வீட்டில் செய்யக்குள்ளே வந்து கொஞ்சம் பெருசாக செய்வோம், அது இலகுவா
ஆ
ம் ம்
எல்லாரும் சாப்பிடலாம் தான். இதுக்கு செய்கிறது ஒரு வடிவு தான்.
ம் ம்
வடிவா இருக்கும். நம்ம இது இது வருதா அப்படி செய்து பார்ப்போம்.
ஆ ஓ, ரெண்டையும் நாங்கள் மாறி செய்வோம் என்ன.
செய்வோம்.
ஆமாம்.
ஓ
சரி, அப்போ மடித்த ரொட்டிக்கு என்ன நல்லா எடுத்து வச்சுக்கணும்னு பார்ப்போம்.
ம்
ஆமாம், நல்ல கருப்பு சக்கரை. ஆனால் இதுதான் வந்து உண்மையிலே ஃபஸ்ட்டு நல்லா இருக்கணும் என்ன தாரணி.
ம்
ஓ தானோ, இனிப்பு தான் இருக்கணும்.
சர்க்கரை மாவும் வந்து எடுத்து வச்சு, அதாவது அவிக்காத கோதுமைம்மா என்ன.
ஓ ஓ ஓ
மற்றது தேங்காய் பூ, தேங்காய் எண்ணெய் பொரிச்சு எடுக்கிறதுக்கு என்ன. அது வந்து சுடு தண்ணி வச்சுருக்கிறோம்.
ம்
இனி அதையும் வந்து கொதிக்க வைப்போமே.
ஓ நாங்கள் சுட்டு நேம் கொதிக்க வைப்போம் என்ன.
ம் என்னப்பா இந்த ரொட்டி நீங்கள் சாப்பிடல எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, சும்மா தான் சொல்கிறேன்.
சரி சரி. அது இல்லை இல்லை, அது
இல்லை உண்மையாக நாங்கள் சாப்பிடல செய்யறது நம்மளாலும்.
ஆ
சாப்பிடல இன்றைக்கு தான் கேள்விப்படுறேன் நாங்கள்.
ஓ உண்மையா தான்.
ஐயோ, நாங்கள் செய்து சாப்பிட்லாங்க, வளமையாக செய்து சாப்பிட்லாங்க,
ஆ
சரி, ஒருக்கா செய்து காட்டுங்க.
நல்லா இருக்கும் ஜோவேல்.
உன்னை பண்ணி ரொசானியை விடுற இல்லை.
என்னன்னு பார்ப்போம். ஜோவேலுக்கு வந்து இனிப்பாண்டா என்னண்டாலும் சரிதான் விருப்பம். இனிப்பு வகைண்டா ஆளுக்கு விருப்பம்.
ம்
ஜோவேல நிலங்களுக்கும் அப்படித்தான், இனிப்புண்டா நல்லா பிடிக்கும்.
எல்லாருக்கும்
அதுவும் அனுசியா செய்தாரில் இன்னும் ஒரு இதமா இருக்குமென்று நான் நம்புறேன்.
ஓ, இவ நல்லா இதை சொல்ல நிற்கிறோம்
வித்தியாசமான சுவை ஒன்று வேற உண்மையா தான்.
ம் ஆள் வீடியோட செய்யக்கே பார்க்குறோம் நாங்கள் தானே.
சும்மா இல்லை, சரி சம்டைம் பிழைக்கலாம்.
பிள்ளைச்சா நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுவோம்.
அப்படி லேசில் பிழைக்க விட மாட்டேன். இதில் சின்ன வேலை தான். இப்போ நாங்கள்
அதுதானே
அதானே.
ரொட்டி மாவை குழச்சிட்டு அதில் சின்ன உருண்டை எடுத்து தட்டி போட்டு இதை வச்சு மடித்து பொரிச்சா ரைட் ரொட்டி.
அதுதான்
அப்படியா?
சு
ம்
அப்போ
கேட்கவே ஒரு இதாக தான் கிடக்கா.
மடிச்ச ரொட்டி.
இதைத்தான் நாங்கள் இவ்வளோ நாளும் சாப்பிடாமல் இருந்திருக்கோமே என்ன?
இதைத்தான் நீங்கள் சாப்பிட மோதமே சாப்பிடல நீங்கள்.
அதுதான்
அப்புறம் என்ன அதை சொன்ன
அதுதான்
அது அனுசியாக்கா வெயிட்டிங்ல இருந்துருக்கு போல கிடக்கு.
நாளைக்கு
மடிச்ச
அட மடிச்ச ரொட்டி.
ம்
ரொட்டி செய்யறதுக்கு என்ன.
ம் அப்போ நாங்கள் தண்ணி கொதிக்கட்டுமே என்ன,
ம்
ஆமாம்.
குழைக்க பார்ப்போம். சுடு தண்ணிக்கு வந்து உப்பு போட்டாச்சு என்ன தானே.
ம்
லைட்டாக கொஞ்சம் ரொட்டி தான் சுட போகிறோம் என்ன.
ஓ நிறைய வேண்டாம் என்ன.
ம் ஏன்னா அப்புறம் இப்போ இனிப்பாக சாப்பிட அப்புறம் நைட்டுக்கு சாப்பிடலாம் போயிடும்.
ம் அப்படி இல்லை அனுசியா பாவம், நீ அனுசியா கஷ்டப்படுத்தக்கூடாது.
கஷ்டப்படுத்தக்கூடாது உண்மை.
இதெல்லாம் எனக்கு கஷ்டம் பண்ணல கடவுளை முருகா, இது கஷ்டம் பண்ணா
எனக்கு சுடே இல்லையோ?
சரி சரி.
கரண்டி வச்சுக்கிட்டு எல்லாத்தையும்.
இல்லை இல்லை இல்லை, நான் சுடா
அதுதான் பழகிட்டு.
அவாக்கு அவ்வளவு சர்வீஸ் அப்பா
ம்
சரி அந்த தண்ணி விட்ட பக்கத்தால சுற்றி சுற்றி குழைக்கிறேன். ஏன்னா வீட்டில் சாப்பாடு செய்யாதபடியால் எல்லாருக்கும் செய்து கொடுக்குறேன். சின்னவன் எல்லாம் செய்யும், இடியப்பம் எல்லாம் வைக்கும் படிவாகும்.
சரி வேற என்ன.
சரி அவர் ஆ
இடியப்பம் வைக்க மாட்டா வீட்டை ஜாத சொல்லுவேன், அம்மா நீ அவிக்காத அப்பாட்ட உடனே எழுந்துவான்.
ம் ஸோ அவ்வளோத்துக்கு சொப்டா வேறுமையா?
ஓ, எல்லாம் ப்ராக்டிக்கல் கொடுத்து வச்சுக்கிறேன்,
நல்ல நல்ல
அதுதான்
ப்ராக்டிக்கல் கொடுத்து வச்சிருக்கேன்.
கொடுத்து வச்சுக்கிறேன். ஓ, எல்லாரும் டைமில் ஹெல்ப் பண்ண தானே.
ஓ
அதுதானே.
ஆனால் அது வந்து தப்பு இல்லை ஜோவல். இப்போ உண்மையிலேயே புருஷன் கொஞ்சம் அதுக்குள்ள ஆளை ஆளை வேலை செய்யாது, அது வந்து ஒரு அன்பு
செய்யாத தப்பில்லை.
சி அது பிள்ளை இல்லை உண்மை.
கூடுமே ஒழிய அது வந்து ஒரு அடிமைத்தனம்னு சொல்லல. அது
ம், இன்னும் பாசம் கூடுமே.
ம்.
பாசம் கூடும்.
என் அக்காவுக்கு மட்டுமே என்ன, அக்காவுக்கும்
தாரணியா இருந்தால் தேத்தனியாத கூட விடுது இல்லையா?
ராயனே நல்லா சமைப்பாராள்.
ஓ அவரும்
ஏன் தாரணியும் சமைக்கும்.
ஓ.
அக்காவும் சமைப்பானா, அவர் தான் கூட.
நல்லா சொல்லுவாய்.
நான் சும்மா இல்லை, அக்கா ஏலான்னு சொல்லி சொன்னா சமைச்சு கொடுப்பார்.
ஆனா உண்மையான சமைக்க
அக்கா ஒரு வேளை ஒன்று செய்ய
லேசில் எல்லாரும் வந்து
தெரியாம இல்ல.
விட மாட்டார்.
கிச்சனுக்குள்ளே போகிறாங்க. என்ன
ம்.
எனக்கு இயலாதண்ட உண்மையை நான் சமைக்கவே தேவையில்லை. அவரே சமைச்சு வந்துடுவேன்.
சின்னவனுக்கு மூன்று சாப்பாடு வடிவாக தெரியும். அதாவது ரொட்டி நல்லா சுடும், மற்றது புட்டா வைக்கும், இடியப்பமும் வைக்கும்.
ம்,
இடியப்பம் உண்மையிலே இவ்வளோ சிரமமான வேலை என்ன அந்த மாதிரி வைக்குமுங்கோ,
ம் ம்.
ஆ.
சொட்டப்படி வைக்கும். அதால் எனக்கு போய் ஒரு கறியை வச்சா சரியோ.
இறைச்சல் இல்லைண்ணா.
ஜோவல் வந்து நல்லா தோசை சுடும்.
இப்படியே சொல்லி சொல்லி
தோசை. ம்.
தோசை
ஜோவல் பிளேன் வைக்க மாட்டேன் தெரியாம இருக்கு.
அதுதான் எனக்கு டவுட்டா இருக்கு.
தான். ஆனால் எங்களோட அப்பாவும் எல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவார்.
ஆனா ஒன்றும் இல்லை, காட்டி கொடுக்காயினம் சில பேர் தெரிஞ்சாலும்.
ஓ அப்பா செய்வார் என்ன? ம்.
அப்பா நல்லா டீ ஊற்றுவாண்டே ஆற்றி தந்தார் எனக்கு நல்லா.
ஆ
ஓ, வீடியோ பார்த்தேன் நான்.
நல்லா. இப்போ இந்த மாவு வந்து நாங்கள் குழச்சி எடுத்தாச்சுன்னு நல்லா ஆடுதான்.
ஓ நீங்கள் அந்த பதத்துக்கு கொண்டு வந்துட்டீங்களே என்ன, அளவா தண்ணி விட்டு.
ஆள் கதையா இருந்தாலும் பார்த்தீங்களா வேலையெல்லாம் கரியமாக தானே இருக்கேன்.
ஓ உண்மையாதான்.
தானி தந்தி இதை குக்கிங் வந்து நிறைய பேர் செய்கிறது நல்லது என்ன, சந்தோஷமாக இருக்கும்.
ம்,
ம்.
உண்மையிலே கவலை தான் உங்களோட சேனலை நினைச்சா என்ன சார் யோசிக்காதீங்க, கடவுள் ஆசீர்வதிப்பா. நானும் எங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விட்றேன் என்ன.
கட்டாயம்.
எல்லோரும் நல்லா இருக்கணும்.
அது சரி.
அது சரி என்ன.
ஓகே, அப்போ இதுதான் வந்து அந்த ரொட்டி மா
தூக்கி காட்டுங்க பாப்போம் அப்படியே.
நல்ல ஒரு உருண்டை, நல்லா சாஃப்டாக இருக்குல்ல?
ம்.
ம் ம்.
ரைட். அப்போ இதை வந்து நீங்கள் அந்த சர்க்கரை இருக்குல்ல, அதை வந்து இந்த தேங்காய்க்குள்ள போட்டு மிக்ஸ் பண்ணுவோம் என்ன.
ஓ ம், இந்தாங்க.
ஓகே.
இல்லை கொஞ்சம்
நல்லா ஜோவல் சொல்லுது நிறைய சர்க்கரை போடுங்க, அதான் டேஸ்ட்டாக இருக்குமா
அதுதான்.
ஆளுக்கு இனிப்பண்டா காணும் தானே.
ம்.
ஜோவலுக்கு.
ம்.
ஆ சுகர் ஒன்றும் இல்லை தானே?
இப்போதைக்கு இல்லை.
ம்.
வராது வராது யோசிக்காங்க.
சர்க்கரையில் கூட போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அனுசியாக்கா. ஆ
இல்லை இனிப்பு அதுதானா?
எங்களோட அப்பா மாதிரி, அப்பாவுக்கு மினி பண்ண ரொம்ப பிடிக்கும்.
ம்.
விலையும் குறைவு.
ஆனால் இது வந்து கட்டிக்க உள்ள போகணும், அப்படிதான் அந்த ரொட்டி சாப்பிட்றதோ மணியாக இருக்கும் டீயோட சாப்பிட.
ஓ அப்படியா? ம்.
வீட்டை நக்கல் அடிப்பாள் என்ன.
அனுசியா நல்லா
அப்ப மோதகம் பண்ணி சாப்பிட்ற நீங்களோ இப்ப?
ஒன்றைக்கு மாய் சாப்பிடுவேன், டெய்லி சாப்பிடுவேன், எனக்கு பிடிக்கும்.
ம்.
என்ன செய்யறது, நல்லா இருந்தால் சாப்பிடணும்.
அதுதான்.
அனுசியா பொங்கல் நேரம் இங்கே கொடுத்து விட்டா நல்ல இனிப்பாக தானே இருக்கும்.
ஆ.
ஓ, நல்ல சர்க்கரையில நிறைய போட்டு நல்லா தான் நாள் செய்து கொடுத்து விடும்.
ஆனா என்ன இனிப்பு சாப்பாடுன்னா இனிக்கணும் வேணாம்.
ஓ உரை பண்ணால் உரைக்கணும்.
அதுதான்
ம்.
அது சரி, உண்மைதான்.
உரைக்கணுமோ. அப்புறம் இனிப்பு தானே, அப்புறம் அந்த அளவா போடுறோட பிரியோசனம் இல்லை, அந்த
அதுலேயும் குறைக்கிறது.
ஓ அது வேஸ்ட்.
சுவை தெரியாது, டேஸ்ட் இருக்காது.
சர்க்கரைலாம் நிறைய பண்ணி வச்சுக்கிறீங்க, டீ குடிக்கிறோம், பிளேன் டீக்கு நல்லா இருக்கும் என்ன.
சில அந்த சக்கரை சொல்றது அப்படி செய்யக்க என்னம்மா.
ஆ வீட்டில் நல்லா தானே.
ம்.
ம்.
Okay okay okay. சரி, இதுக்கு மிஞ்சி போட்டால் அவ்வளோ டேஸ்ட் இருக்காது, லிமிட்டாக இருக்கும் என்ன?
ஓ மேன ஒரு அளவா தெரிஞ்சு சரி ஓகே.
ம்.
ஓகே, எப்படி ரைட். இந்த காத்தண்டபடியாக கொஞ்சம் இதாக கிடக்கு.
ம்.
அப்போ தாரணி வந்து அச்சில் ஒன்று ரெண்டு பிடிக்கட்டு, நான் கையால் பிடிப்பேன் என்ன?
அப்படியா? இல்லை இல்லை, நீங்களே செய்யுங்க.
ம் இல்லைடா செல்லம், அச்சிலையும் பிடிச்சி பார்ப்பேன். எனக்கு இதுக்குள்ள பெருசாக நான் யூஸ் பண்ணினது இல்லை.
அதுதான்.
அப்படியோ?
ம்.
இன்றைக்கு ஒருக்கா போட்டு பார்ப்பேன் என்ன. எண்ணெய் கொதிக்கட்டும், தண்ணி வட்டும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது சாப்பாடு எனக்கு விடுறீங்களா?
இல்லை, உண்மையா நாங்கள் செய்தது தானே.
இல்லை, நான் இன்னும் செய்ய
செய்ததில்லை ஒரு நாளும்.
முதல்ல பார்க்க.
ஏன் போய் சொல்லுவோம், உண்மையா செய்தது இல்லை.
நாங்கள் கூடுதலாக இது என்ன சின்னவனுக்கு நல்ல விருப்பம்.
ஆ
ஆ.
சின்னவனுக்கு கட்டில எல்லாரும் சாப்பிடுவோம். பொரிச்சு எடுத்தா எல்லாம் டேஸ்ட் தான். என்ன தானே?
ம்.
ம் எண்ணெய் என்றாலே சொல்லியே வேணும்.
ஆனால் இது வந்து எண்ணெய் இழுக்காது,
ஆ
இருக்கா?
இழுக்காது. நாங்கள் விட்டோன்னா அப்படியே வரும்.
ஆ
ஆ.
அச்சில் கொஞ்சம் தாரணி போட்டு எடுக்கட்டும், நானும் கொஞ்சம் கையால் ட்ரை பண்ணி பார்ப்பேன்.
ம் சரி சரிங்க.
ஓகே,
அக்காவுக்கு மேலே கொடுக்கத்தானே வேணும்.
ம்
பின்ன நிற்கிறா வந்து என்கிட்ட. அம்மா நல்ல சாஃப்டாக இருக்குது.
சரிங்க, நான் கை கழுவிட்டு வரேன்.
ருசானி வடிவாக பார்க்கணும், அப்புறம் சுடணும்.
அனுசியாவால் மட்டும் என்ன முடியுதுன்னு எனக்கும் தெரியல.
முடியுது. சின்ன நான் சுட்டி சாப்பிடலாம், வீட்டில் என்ன பெருசாக செய்யலாம்.
ம்.
தாரணி அச்சுக்களை வச்சுட்டு எடுங்க.
ஆ
அச்சுக்களை தாரணி ரெண்டு ஒன்று பிடிக்கிறேன், ரெண்டு பிடிப்பேன்.
ம்.
அதான் சொன்னேன், நான் நைஸாக இதுலேருந்து மாறுறேன்.
அப்போ நீங்கள் அந்த சுட்டு சுட்டு பழகிட்டேண்ணா, பொரிச்சு பொரிச்சு பழகிடுச்சு.
நல்ல ஒரு சர்வீஸ் ஆகிட்டு உண்மையாக தான்.
ஆனால் இது வந்து கொஞ்சம் வடிவாக இருக்கும்.
வடிவா வரும் எங்க.
ம்.
ஆ, எங்களுக்கு வடிவு தேவையில்லை தானே. என்ன இனிப்பா இருந்தா சரி.
அதுதான்.
இனிப்பாக இருந்தால் சரி. இது வட்டி இருக்கு இல்லையா? ஆமாம்.
ஓய்
தாரணி கொஞ்சம் டென்ஷன் படுது என்ன?
உண்மையா தான். எப்படி பார்த்தீங்களா ரொட்டிய?
பொரிஞ்சிட்டேண்ணே.
ம் ம் பாருங்க, இப்போ இந்த தட்டை விட எங்களோட கை வந்து இவ்வளோ ஃபாஸ்ட்டாக குயிக்காக இயங்குதுன்னு.
ஆண்ட கையை ஒரு பற்றி வச்சு தானப்பா.
ம்.
ஓகே.
அனுசியாக்கா ரெண்டாவதும் போட்டு விட்டா முதலாவது இடத்தை அனுசியாக்கா பெற்றுள்ளார்.
அனுசியா வெற்றிகரமாக முடிச்சு கொண்டே இருக்கேன்.
ம். சதீஷ் மாதிரி கிடக்கேனே.
ம்
நல்ல வாசம் கொண்டு வருது அப்போ.
ஓ.
இங்கே பாருடா செல்லக்குட்டி, இப்படி என்ன என்ன நடக்குது தெரியுமா? இந்த ஓட்டையில விழுந்துட்டு இருந்தா
ம் ம்.
ஓ, மேலே
இது வந்து எண்ணெய்க்குள்ளே போடல.
கையாலே கட்டல்
அது இது போட்டால் அந்த
வடியில வருமா?
அப்படி வழியில் ஓடிடுவேன்.
கரைஞ்சு பொரியாது, தண்ணிக்கு தட்டையில இல்லை.
பொரியா அதானே.
அப்போ நான் கையாலேயே பிடிப்பேன்.
இங்கே அரிசி அவரை
கையாலே
ஓ
அதான் அப்படி இது
அப்படித்தான்.
ஓ.
கொஞ்சம் டேஞ்சராக தான்
கையால்
அது வந்து சதீஷுக்கு தான் சரி போடுறாங்க.
கிடக்கு.
டேஞ்சராக தான் கிடக்கா.
ம்.
இல்லை, நாங்கள் கையால் பிடிப்போம். என்ன ஏனண்டா
கையால்.
அனுசியா ஒரு முடலா பிடிக்குது இல்லை.
அனுசியாக்கா
ஏன்னா
ம்.
கையை
இனிப்புக்குள்ளே போட எண்ணெய்க்குள்ளே போட இனிப்பு இல்லை, கொஞ்சம் ஒட்டி பிடிக்கும்.
ஆமா.
அதனால இந்த நல்லா பொரிஞ்சு வந்துட்டு பொங்கல் என்ன.
உண்மையா தான். எப்படி பார்த்தீங்களா ரொட்டிய?
பொரிஞ்சிட்டேண்ணே.
ம் ம் ஓகே, இதுவும் வந்து
ஆண்ட கையை ஒரு பற்றி வச்சு தானப்பா.
ம்.
பொரியாக எடுக்கலாம். என்ன ரோசானி கையை கட்ட நிற்க கூட எடுங்க, நிற்கிறாள்
ம்.
அவ பார்த்து கொண்டு நிற்கிறா அப்படித்தான்.
இல்லை. ம்
எடுக்கிறேன் எடுக்கிறேன், பொரிய எடுக்கிறேன். ஆ, மேலே
இங்கே பாருங்க, வா, இந்த புள்ளியை போட்டு தொட்டு காட்டு செய்தாங்க.
நல்ல பொன்களெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்களா?
ஓ.
ம் ஆனால் இது கையால் படம் பண்ணி செய்யலாம்.
வடிச்ச ரொட்டி வடிவா இருக்கு.
இந்த அப்படி நாங்கள் பிடிச்சிட்டு
ஓ, நீங்க நல்லா குயிக்கா செய்றீங்களா?
நீங்கள் எவ்வளோ ஸ்பீடாக செய்கிறீங்களா?
அதுதான். ஆனா அதுலேயே சரி, நல்லா சர்வீஸ் ஆகிட்டீங்க நல்லா.
இங்கே பாருங்க ஆளுண்ட.
ம்.
அக்கா தடவை.
ஆனா அனுசியா இதுலயே நான் செய்யலையாண்டு.
அதுதான் பார்த்தீங்களா, தெரியுதானே?
தெரியல, அந்த தானே செய்ய தெரியாதண்டு இல்லை, சாப்பாடு செய்யும் வடிவா.
ம்.
ஆனால் எதுவும் கொஞ்சம் பழகணும் தானே.
ம். ஒரு நாளும் செய்யலையே இல்லை, அதுதான்.
அதுதான்.
நீங்கள் அடிக்கடி செய்து பழகிட்டீங்களே இல்லை?
கைக்கு பரிசை வேணும் எது இருந்தாலும். இது கடிச்சு சாப்பிட உள்ள போகணுமா,
ஆ
ம்.
அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ம்.
சரி, காயப்பட்டு மருந்து பூசுவோம்.
எப்படி விளையாட்டு
இங்கே வாங்க, ஆளு சுட்ட ரொட்டி ஆளுக்கே கொடுப்போம். என்ன ஒருத்தருக்கும் வேணாம்.
அப்புறம் பாடு அக்கா
இது என்ன எடுத்து அப்புறம் அங்கால?
மருந்து பூசப்படுறேன்.
மருந்து மேலால மருந்து ஊசி போடுறாங்க.
அதுதான் மருந்து எப்படி போட்டோம்னு சொன்னால் கையால் வந்து ஒட்டும். இந்த சுலவாகும்
கையால் போடுறது நல்லா தான் கிடக்கு.
ம். இல்லை, அதே அச்சு மாதிரி தானே வருது.
அச்சு மாதிரி வருமா. மற்ற ஜோவெல்லாம் அந்த வாய் வெடிச்சு உள்ளுக்குள்ளே அந்த சர்க்கரை தண்ணி எண்ணெய்க்கப்பட்டால் ஒட்டும்.
ஒட்டுமே.
உண்மையாவோ?
கொடவுளே
அங்க என்ன செய்கிறாண்டு பாருங்க.
போடு போடு.
அவருக்கு அக்கால வடிவத்தை இருக்கா காட்டு பாருங்க.
இப்போ போட்டா சரி, எல்லாரும் கேட்டு போட்டு.
சரி,
இது
கடைசியா
இது என்ன யானைக்கால் மாதிரி கிடாது?
யானைக்கால் வருத்தம்.
ஆ.
அது என்ன தாரணி
முதல் நான் அரிசியாக்கா ஸ்பெஷலாக செய்கிறேன் தெரியும்.
அஞ்சு ராமா,
மருந்தெல்லாம் கட்டி வச்சிருக்கிறா.
இது வந்து இதுக்குள்ள போட்டாலே டேஞ்சர் தான். என்ன?
அதுதான்
ம்.
இதுதான் அரிசியா நீங்களே செய்யுங்க. ம்
இது தாரணி இப்படி கடிச்சு சாப்பிடும்
ம்.
அக்காவுக்கு பொறிக்காம கொடுப்போம்.
பச்சையா நல்லா இருக்கும்.
அதுதான். ம் சரி, கடைசியா போட்டு எடுங்க.
அங்கே வாழைப்பழத்தை உரிச்சு வச்சா,
கடைசியாக போடுங்க.
ஓ.
வாழைப்பழத்தை உரிச்சு வச்ச
அரிசியா என்ன அரிசியா குழி போட்டு
ஓ உண்மையா அனுப்பியா வடிவா செய்யறா உண்மையா தான்.
ஆள தெரியும் கிடாங்கு மாதிரி ஒரு உண்டை உருவாக்கி போட்டோம்.
ஓ
ம்.
அது பழகிட்டு எனக்கு கை.
அதுதான்.
என்னப்பா இது?
இது அப்படி மூடி விட்டா ரைட், வாழ்க்கையில தர விடாது.
ம்.
ஓ உண்மையா உங்களுக்கு அஜி தேவை இல்லை.
ஆடு தேவையில்லையாப்பா பத்தி செஞ்சு
கை
உண்மையா
அது செய்த ஒரு விதமான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
பத்தி சஜ்ஜெல்லாம் இப்போ வந்ததேன.
அதான் கையை விட இன்னொரு வச்சு.
ம்.
ம்.
ஆண்ட கையா அப்படித்தான்.
ம். ஆனால் டேஸ்ட் கூட, இது நல்லா இருக்கும் சாப்பிட.
ஆ
நல்லா இருக்குமே என்ன? இப்போ பார்க்கவே வாய் விடுற மாதிரி இருக்கு.
அப்பா
அந்த கை போற போக்க பாருங்க.
அனுசியார மனசு அப்படி.
ஓ உண்மைதான் மனசு
மனசு அப்படி
ம்.
அனுசியார மனசு அப்படி, நல்ல மனம்.
உண்மையாதான்.
நல்லம்மா.
நாங்களே நான் இன்றைக்கு நேற்று ஆளை பார்க்குறோம். இப்போ எத்தனை வருஷ காலமா ஆளை
அதுதான்.
அதானே என்ன.
தெரியும் என்ன?
ஏன்னா ராத்திரி தாண்டி கோல் எடுக்க விளங்கிட்டோம், அடிக்கிறேன் என்ன அடிக்கிறேன் தெரிஞ்சுட்டு.
ஆ.
தாரணி அன்னைக்கு சொல்லிச்சு, அரிசி அக்கா வீட்டை ஒரு நாளைக்கு வந்து செய்விப்போம்.
ஆ சரி, இதில் என்ன இருக்கு? என்ன
கேட்டு சரியா.
ம்.
நிச்சயம் இல்லாத ஒரு வாழ்க்கை அப்போ இந்த காலம். அதில் இருக்க மட்டும் எல்லாரும் சந்தோஷமாக
உண்மைதான். சந்தோஷமா இருக்கணும் என்ன.
சந்தோஷமா இருக்கணுமே.
இருப்போம்.
நான் தானே
அப்போ கோல் எடுக்கவே உங்களுக்கு நேற்று விளங்கிட்டு.
இல்லை ஆடு இதுக்கு தான் நடக்குதாண்டு.
ஓ ஏன்னா தெரிஞ்சிட்டு தெரிஞ்சிட்டுது. மற்ற நானும் சொன்னான் தானே, எனக்கு அது ஒரு விருப்பமாக இருந்தது என்னோட வந்து ஒரு நாளைக்கு குக்கிங் வீடியோ போடணும் வந்து.
ஓ
ம்.
அனுசி அப்போ எங்களோட படித்தாங்களே பார்க்க போய் நம்ம என்னடா அவ்வளோ சேர்ந்துட்டாள் என்ன பார்க்குறது தானே.
ம். நிறைய பேர் பார்க்குறேனுமா.
அனுசியா பார்த்தா இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி தான் இருக்கு.
அதுதான் இல்லை, உண்மையாக தான்.
நானும் சரியான சின்ன பிள்ளை,
அந்த மனசு கேட்டால்
நல்ல மனசு அப்படின்னு நான் சொல்ல கூட மற்ற சொல்லணும்.
இல்லை சீரியஸாக உண்மையாக தான் சொல்லணும்.
இல்லை உண்மைதான், ஒரு மனசுக்கு ஏற்ற மாதிரி தான் ஆட்களும் நல்ல இளமையா இருப்பினும் பகுதியில் உண்மை.
ம். ஆசைக்கு ஒரு பெட்டி என் கடவுள் தந்துருக்குறேன்,
ம்.
அதுதான்
அது பெரிய சந்தோஷம்.
அதுவும் நல்ல வடிவான மைனா குஞ்சு மாதிரி,
மைனா குஞ்சு,
அதுதான் மைனா கொஞ்சம் உடம்பு தான் காணாது,
மைனா குஞ்சு மாதிரி.
மைனா குஞ்சு உடம்பு காணாது.
சாப்பாடு இல்லை, சாப்பாடு குறை.
சரியான சாப்பாடு வீதம் குறைவு.
ம்.
அதுதான்.
ஆனால் அனுசியா எல்லாம் சொல்ல தேவையில்லை, நல்லா வேண்டி எல்லாம் கொடுக்கும். அது ஆண்ட
சரி, பின்ன என்ன
ஆக்கள் சாப்பிடணும்.
அதான் ஒரு சாப்பாடு வீதம் குறைவு தானே. ஏதோ நாங்கள் தெரியாது சாப்பாடெல்லாம் அப்படி இப்படி அப்படி இப்படி பார்க்குறபடியாக இருக்கிறா.
ம் ம் சரி, அனுசியா நல்லா பார்க்கும், உங்களுக்கு தெரியும் தானே.
ஓகே, அப்போ எங்கட ரொட்டி வந்து பொரிச்சு முடியுது. அப்போ தாரணியில் என்ன செய்வோம்?
அதான் சரி, கடைசியாக கிணத்துக்க போட்டு விடுமா.
அக்காடே வந்து கடாத்தி கிடாத்தி போட்டு தீத்தி விடுவோம்.
தீத்தி விடுவோம்.
அவாவே அதை சாப்பிடட்டும்.
ஓ
ரசாயனி சண்டை பிடிக்க போது காணா வந்துட்டு தண்டு.
அதுதான்
அனுசியா எப்படின்னா கூட செய்துக்கலாம் அனுசியா, கொஞ்சம் எங்களுக்கு மேலே
ஓ மேடம்,
உண்மைதானே. 1 2 3 4 5 6.
ம்
சாம்பிள் கொண்டு கடிங்க, அப்புறம் நாளைக்கு செய்யுங்க. நீங்கள்
ஆமாண்டா.
தெரியும் செய்த மாதிரி வராதுதானே.
இங்கே நிற்கிறா வாழைப்பழம், வாழைப்பழத்தை உரிச்சு வச்சு வச்சிருக்கு தாரணி.
அதான் பார்த்தீங்களா, அப்புறம் அக்காவுக்கு அப்புறம் வாழைப்பழம் மாதிரி வந்துடும்.
ம்.
ஓ உண்மை, நல்லா குயிக்காக செய்தீங்க.
உண்மையாக தான் குயிக் கூட.
அது இந்த மோதகத்துக்கு மடித்த மாதிரி இப்படி வரும்.
ம் ம்
ஆனால் எண்ணெய் பார்த்தீங்களா ஜோவேல்,
ஓ
ஓ, என்ன என்ன
எண்ணெய் இழுக்காது.
அப்படி இழுக்காது.
அது நாங்கள் தாளெண்ணெயில் பொரிச்சு எடுக்கிற டேஸ்ட் பொரிக்கிறோம், மற்றபடி எண்ணெய் இழுக்காது.
ம். அப்படியே ஊத்துன மாதிரியே கிடக்கு.
அப்படியே மேலால பொரிகிறது தானே என்ன?
ஓ, இதுக்கு கரண்டி வைக்காட்ட இப்போ நாங்கள் பிடிக்க ஒட்டும் இல்லை
ம்.
ஆ
சர்க்கரை.
ஓ
உண்மைண்ணா. ஆள் சிம்பிளாக போடுது பார்த்துக்க.
ரொட்டி முடிஞ்சுதா? இப்போ தாரணியை வந்து அப்படியே ஆள்கிட்ட சாப்பிட கொடுப்போம். வேணா ஜோவேல்?
ஓ, ஆள்கிட்ட கொடுப்போம், சாப்பிடட்டும்.
சரி சரி, அதை நீர் தான் சாப்பிடணும், மக்கள் ஆசை ஆசையாக தெரியாது
இல்லை அநியாயமாக்கக்கூடாது. இப்போ எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி அந்த எண்ணெய் வேஸ்ட்டாக போயிடுமில்ல.
போடுவோம், கடைசியா போட்டு விடுவோம் என்ன.
ம்.
ஆமாம் அதான்.
மருந்து கட்டுறதுக்கு மாவும் இல்லைப்பா. இந்த புள்ள பார்த்த வேலை
மேடம்.
அநியாயமாக்கக்கூடாது. ஒரு கொழுக்கட்டி என்னாலுமே
ம்.
அட்ஜஸ்ட் பண்ணி போடுவோம். அது இப்பயே வடியுதப்பா கடிக்க முறை.
ஆனால்
ஒன்று இல்லை ரெண்டு அல்ல, இதுலேயும் கொஞ்சம் இதை எடுத்து.
மருந்து கட்ட வேண்டிய அவன் தாரணியில் கொழுக்கட்டையே மருந்து கட்ட, இது மருந்து கட்டையில் அதை போய் எல்லாம் பானி ஊற்றி வச்சிருக்கு, உச்சி குட்டி போடும்.
கடும் கடும் இதாக கிடக்கு நினச்சியா
ம் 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 ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணி தான் போவோம்.
இல்லாகிட்டே நான் அந்த இனிப்பு தன்மை.
வேண்டாம் அநியாயம் இல்லை.
ம்.
அப்பா மெதுவாக போடும். ஆனால் இது ஒன்றுமே செய்யலை தாரணி.
இது
ம்.
ஒன்றும் செய்யலை.
பார்த்து வச்சிருக்கோம், ஆளுங்க கொடுத்து விடுவோம் அக்காவுக்கு.
சரி சரி சரி, ரசாயனி கொண்டு அனுசியா
அதை கொஞ்சம் அமர்த்திட்டு போட்டு விடுங்க, பொரியட்டும்.
இது என்ன உருவம் மட்டும் தெரியாங்க.
வாழைப்பழத்தை விட மோசமா கிடக்கு.
வாழைப்பழத்தை விட மோசம் செஞ்சு
ம்.
ஆளுக்கே தீத்தி வரும் பாவம். உண்மையில அநியாயம் தானே, ஒன்றும் செய்யலை. அதான் இது எண்ணெய்க்குள்ள போட்டால் என்ன வேஸ்ட் ஆகிடும்.
ஒன்றும் செய்யல. அதோ
லேசாக டைமா.
இப்போ சத்தம் கேட்குற என்ன தெரியுமோ, அந்த தாரணி ஓட்ட கொழுக்கட்டை
ஓட்டா கொழுக்கட்டை என்ன?
அதானே.
அது அந்த எண்ணெய்க்குள்ள சக்கரை பானி ஊற்றி போடும்.
ம்
ஆ பார்த்தீங்களா என்ன ஒரு இதாக?
மீன் பொரிச்ச மாதிரி இருக்கு என்ன?
ஓ, மீன் பொரிச்ச மாதிரி. அது அந்த பானி வந்து எண்ணெயோட மிக்ஸ் ஆகிக்க சத்தம் வருது.
ம் ம்.
ரைட், அப்போ நாங்கள் அருமையான ஒரு ரொட்டியை வந்து சுட்டு எடுத்தாச்சு.
சரி, அப்ப முடிஞ்சதுண்ணே.
என்ன
உண்மைதானோ?
ஆனால் எண்ணெயை பாருங்க, அப்படியே விட்டு எண்ணெய் அப்படியே இருக்குது.
என்ன இருக்கு?
ஓ, எண்ணெய் இழுக்கா என்ன வெளியால் தானே பொரியுது, அவிச்ச இது தானே சுடுதண்ணியில் குழைச்சோமா.
அது பிள்ளைங்க கை ராசிக்கு இன்னும் இழுக்கலையப்பா.
ஓ, அப்போ இதை வந்து நீ ஒரு டீயை போட்டுட்டு நாங்கள் சாப்பிட்டுப்பாமே எப்படி இருக்குன்னு சொல்லி.
ம்.
ம்.
அப்போ ரொட்டிக்கு வந்து நல்ல சூடாக ஒரு டீயும் ரோசாயினுடன் நான் ஊற்றி வந்துட்டேன். பரவாயில்ல, உண்மையிலே இங்கே நல்ல பெரிய பெரிய கப்பெல்லாம் வச்சுக்கிறீங்களே.
நாங்கள் அப்படியே எனக்கு அப்போல்லாம் குடிக்கிறோம் நாங்கள் அனுசியாக்கா.
உண்மைதான், நாங்களும் அப்படிதான். அந்த சில்வரில் தான் தான் கொட்ட கோவம் வரும் எனக்கு.
ஆக்களை பார்க்க தெரியலையே.
ஆ,
டீக்கு அடிமை நாங்களே. என்ன
ம், உண்மைதான்.
அதை விட ஸ்டைலாக அந்த சின்ன கப்புகளும் வேண்டி வைக்கிறே இல்லை.
வேண்டி வைக்க நாங்களும் தான் பெருசுலாம் குடிப்போம். ஆனால் டீ வந்து ஒரு தாகத்தை குடிக்கிறேன்னா உண்மையிலே நாங்களும் குடிக்கிற மாதிரி மற்ற கொடுக்கணும்.
உண்மையாதான்.
ம்,
காணாதானே இந்த கப்பம்
சில வீட்டில் ஒன்றும் ஸ்டைலுக்கு ஒரு கப் கொண்டு வந்தா சொண்டு நினைக்க தான் காணும்.
அதுதான்.
ம் சரி, அவ சாப்பிட்டு பாருங்க ரோசாயணி தாரணியாக நீங்கள் தான் ஃபஸ்ட்டு சாப்பிடணும்.
அதானே.
கட்டாம
ம், உண்மையே சொல்லணும், சரியா?
ஆ, உண்மையாதானா?
கூடாண்டா கூடாது, இல்லைன்னா இல்லை.
ஆனா உண்மையா அனுசியாக்கா சொல்ற மாதிரி ஒழுகுதான்.
ஒழுகுதோ?
ஒழுகுதான்,
கடவுளே, ஓமப்பா.
அதான் ஓடுக்கணும்.
ஆமா, நல்லா இனிப்பா தான் இருக்கு.
அது ஜோவேலெல்லாம் இவ்வளோ சக்கரை ரொட்டியை வந்து கொடுங்க, ஆளே சாப்பிடும் வச்சு மாட்டிச்ச
மடித்த ரொட்டி எப்படி இருக்கு?
ஆனா உண்மையா அனுசியாக்கா சொல்ற இனிப்பா இருக்கு, சட்டப்படியா இருக்கும்.
ரொட்டி டேஸ்டாக இருக்கு.
ஆ,
ஆனால் இது கொஞ்சம் நல்ல இனிப்பாக தான் கிடக்கு. ஜோவேலுக்காண்டி கூட போட்டுட்டேன்.
thank you.
நல்ல சொப்டா இருக்கு.
ம்,
எனக்கா கூட போட்டதுக்கு thank you அனுசியாக்கா.
ம்,
தண்ணி வேணும் ஊத்துவப்பா, உன் சாப்பிடுங்க.
இதுதான் கொழுக்கட்டை.
உண்மை சட்டப்படி இருக்கும்,
உண்மையா நல்லா டேஸ்டா இருக்கு.
ஆ
நல்லா இருக்கு.
ரோசானி, அப்போ இனி செய்யலாம்.
செய்யலாம். அனுசியாக்கா கூட வந்துடுறேன்.
தானிட்ட கொடுங்க சைடு ரொம்ப கொஞ்சம் போட்டியாக வச்சிருக்கிறோம்.
என்ன வாழைப்பழம் மாதிரியோ இல்லாட்டி?
வாழைப்பழம் மாதிரி உரிச்சு வாழைப்பழம் அப்படி போட்டால் அப்புறம் அடுத்த ரொட்டி போடலாம் வந்துடும்.
அதுதானே
ம்,
ம்
ஆனா அனுசியாக்கா உண்மையாவே நல்ல ஒரு சாஃப்டாகவும் நல்ல இனிப்பாகவும் நல்ல சுவையா இருக்கு, நல்லா டேஸ்டா இருக்கு.
நல்லா இருக்கு.
அது கடிச்சு ருசிச்சு சாப்பிடக்குள்ளே தெரியுது அனுசியாக்கா, உண்மையிலே ஒரு சும்மா டேஸ்ட் தான் டேஸ்டாக தான் இருக்குன்னு சொல்லி.
நல்லா டேஸ்டா இருக்கு, நல்ல இனிப்பா இருக்கு.
ஆனால் ஜோவேலுக்காக தான் நிறைய சக்கரை திரும்பவும் சொல்கிறேன், நிறைய போட்டது என்னென்ன இல்லைன்னா அப்படி சிந்தாது.
சிந்தாதான்
நிறைய சக்கரை போட்டோம் ஜோவேலுக்காண்டி. ஆ தாரணி கொஞ்சம் அவ்வளோ போடுறேன்.
சரி காட்டம் என்ன?
ரோசானி.
வித்தியாசமான ஒழுக்கு கொழுக்கட்டை.
உடுப்பெல்லாம் சரி.
ஆனா அதுக்கு என்ன செய்வாங்க? கீழே ஒரு கிண்ணம் வச்சு கொண்டாங்க கடிக்கணும்.
ரோசானி
ஒழுக்கு கொழுக்கட்டை
பகுதி எல்லாம்.
அவளுக்கு உண்மையா இனிப்புண்டாலே சொல்ல தேவையில்ல, அவ்வளவு டேஸ்ட் தானே எந்த சாப்பாடு நினைச்சியாக்கா.
ஆனா உண்மையா நல்லா இருக்கு தெரியுமா? ம்.
ஆனால் இவ்வளோ காலமாக இவியலும் செய்து தரையில.
நல்லா இருக்கு. மற்ற இன்னும் ஒரு மெத்தட் என்னன்னு சொன்னால், இது வந்து அப்படி லேசில் அப்படி கரையாது. இப்போ நீங்கள் தேங்காய் பொருட்கள் அது வந்து சின்ன பூவா திருவி கொஞ்சம் சொப்டாக இருக்கும்.
ம்.
அப்படி என்ன கரையாது.
இது ரொசானியன் திருவ விட்டு
ஆ
எனக்கு விளங்கிட்டது, இந்த தேங்காய் திருவி ரோசாயினி நானும் இப்படிதான்
அடிச்சா எப்படா திரும்பி முடியும் பண்ண
ஓ
அப்ப அப்படி சர்க்கரை போடக்குள்ள சேராது.
சரி, அதானே.
அதுதான் அதான் இருக்கும்.
ஓ சேராது. அது வந்து படார்னு சர்க்கரை உருவ பார்க்கும்.
அதானே
ரோசாயினி எப்ப திருவிட்டு வெளியேறுவோம் நிற்கும்.
அப்போ இது வந்து நம்ம சின்ன சின்ன பூவாக திருவோணுமே என்ன?
திருவிட்டு சர்க்கரை லிமிட்டாக போட்டால் நல்லா இருக்கும்.
உண்மை எங்களுக்கு திருவிழா சரியான மொட்டை தெரியுமா? திருவிழா எனக்கு தான் தெரியும். நான் தான் தேங்காய் திருவிழாக்கு போறது.
உண்மையாக சொல்லிட்டு பார்த்தீங்களா
ஆக்களை என்ன வச்சு விட்டுருக்கேன் தேங்காய் திருவிழாக்கு தெரியும்.
மொட்டை திருவிழையில.
அப்ப மாத்தணும் அந்த இதை இவன் இருக்கா.
ம்.
ம்
இப்ப டீ குடிக்கிற நீங்க?
நல்லா தாங்க இருக்கும். எறும்புக்கு பஞ்சம் இல்லை. பானு
என்னது
டேஸ்டா கிடையாது. நான் என்ன பார்த்தா இனிப்பு சாப்பிட விருப்பம் தானே.
வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தயாரிக்கலாம் இலகுவான முறையில்.
ஆனா உண்மையானதுதான்.
அதான் அனுஷாக்கா வந்து நல்லா குயிக்கா செய்துட்டா.
முறையில் என்ன?
அந்த செய்த மாதிரியே இல்லை எங்களுக்கு என்ன டக்குன்னு முடிஞ்சுது.
ம் ஓ
அப்படி நீங்கள் எல்லாம் பாட வச்ச உடனே எனக்கு சொல்லுவாங்க
இல்ல இல்ல உண்மையா நீங்க செய்ய வந்து டக்குன்னு செய்துட்டீங்க.
ஆள் குயிக்கா செய்துட்டு
கடிங்க மலமலன்னு.
கடிப்பா முழுவதில்ல.
அப்படிலாம் அந்த வீடியோ கட் பண்ணதான் இப்போ தாண்டிலாம் கடிச்சு சாப்பிடுமே.
அதுதான்
பின்ன
ஓ, ஆள் எப்படியா நிப்பாட்டுவோம்னு பார்த்து கொண்டு இருக்கேன் நான்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அதுதான்.
என்ன
அங்கே அம்மா கொடுக்கல, கொடுங்க அம்மா சாப்பிடுவாரு.
நான் பிறகு சாப்பிட்றேன்.
சரி எல்லாருக்கும் கடிக்க வைக்கப்பட கொடுங்க அம்மா.
தங்கச்சி பிள்ளை.
கொழுக்கட்டை என்ன மடிச்ச ரொட்டி உண்மையா நல்ல ஒரு டேஸ்டா தான் இருக்குது. அனுஷியாக்காட மனம் போலவே எங்களுக்கு வந்து மடிச்ச ரொட்டியும் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கு என்ன உண்மையா
சரியான ஒரு இனிப்பாக தந்துருக்குண்டே வந்து உங்களுக்கு.
நல்லா இனிப்பா இருக்கு, நல்லா இருக்கு.
தான்.
நாங்கள் யூடியூப் சேர்ந்தாங்க நாங்களும் அதே மாதிரி நீங்களும் ஒரு சேனல் ஆரம்பிச்சுக்கிறீங்களா? அப்போ உங்களுக்கும் வந்து அதில் இருந்து ஒரு சிறிய வருமானம் வரணும், சப்போர்ட் பண்ணணும். பார்க்குற உறவுகளும் வந்து அது வந்து எனக்கு மேலே சேனலை பார்க்க கவலையாக இருக்கு. வேணாம் முந்தி நாங்கள் ஸ்டாலில் வீடியோ செய்யக்கலாம், அது வீடியோ போட்டுட்டு இரவு இரவு ஒழும்பி பார்ப்போம்.
ஆமா
அதில் என்னென்னு சொன்னால் எத்தனை வியூஸ் வந்திருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். ஓடாட்டு அடுத்த நாள் வீடியோ போடக்க சரியான ஒரு மனச்சோர்வாக இருக்கும். என்னென்னு சொன்னால் கஷ்டப்பட்டு நாங்கள் ஒரு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி அதை அப்லோட் கொடுத்து செய்யக்குள்ளே வந்து ஒரு ஆர்வத்தோடு செய்கிறோம்.
செய்யற உண்மையா தான்.
அப்போ அதில் ஒரு சின்ன ஒரு வருமானம் என்றாலும் இல்லாட்டாலும் ஒரு மனச்சோர்வு தானே.
கவலையா இருக்கு.
ம்.
அப்போ அதே போல் உங்களுக்கும் ஆனாலும் உங்களை போட்டணும். உங்களை ஏதோ செய்கிறீங்க பார்ப்போம்.
ஒரு விடாமுயற்சியா செய்து கொண்டிருக்கிறோம் என்ன
கடவுளை செய்யுங்க செய்யுங்க, கண்டிப்பாக அது ஒரு வெற்றியை தரும்.
வெற்றியை தரும். அதுதான்
அதே போல் வீடியோ பார்க்குறவங்களும் வந்து ரொசாயின் வீடியோ வந்து பார்க்குறாங்க எல்லாரும் ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ தான் அவைக்கும் வந்து ஒரு ஆதரவாக இருக்கும். என்ன
கட்டாயம் உண்மையா தான்.
உண்மைதான்.
பிரச்சனை இல்லை. நானும் வந்து எங்களோட வீடியோ பார்க்குறாங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டேன் நான். ஆனாலும் திரும்ப ஒருக்கா ஷேர் பண்ணி விட்டு கேட்குறேன் நான் இன்னொருக்கா. என்ன
ஆமாம், அது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு உதவியா இருக்கும் என்ன.
உதவியாக இருக்கும் உண்மைதான்.
ம்.
ஆனால் உண்மையில் நாங்கள் கேட்டதுக்கு எந்த மறுப்பும் தெரிவிக்காமலுக்கு நீங்கள் இந்த இன்றைக்கு வந்ததுக்கு நாங்கள் உண்மையில் நாங்கள் திரும்ப திரும்ப உங்களுக்கு நன்றி தான் சொல்லணும்.
ஐயோ கடவுள் சும்மா இருக்கு.
ஓ உண்மையா.
இதுக்கெல்லாம் நன்றி சொன்னா இது என்ன கடவுளே.
ஏனெண்டா இப்பத்திய காலத்தில் எல்லாருமே பிள்ளைகளை டியூஷன் வேலைகள் அப்படி அப்படின்னு சொல்லி சொல்லி
ஓ அந்த ஒரு பிரச்சனை இருக்கும்.
இல்லை இல்லை அப்படி இல்லை.
எல்லாரும் பல சோழியல் தானே.
நானும் வந்து காலம்புற எங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்தேன் நான். அப்போ எடுத்து போட்டு அப்புறம் ஆர்டிஏ டியூஷன் நான் வேணா காசு ஏர்லியாக வரணுமென்றேன். இங்கே வந்தாலே எங்களுக்கு அந்த கதைக்கிறதுல
டைம் போற தெரியாதானே?
டைம் போறது தெரியாது உண்மையா தானோ.
டைம் போகிற தெரியாது. அப்போ ஆர்டிஏ டியூஷனுக்கு விட்டுட்டு 4 மணி ஆச்சு. அப்புறம் ஆர்த்திக்கு படான்னு ஒரு பால் ஒன்று ஆத்தி கொடுத்துட்டு தான் அப்புறம் அப்படிங்கிற வந்தது. பிரச்சனை இல்லை. நான் கவலையாக தான் இருக்கும். உங்களோட சேனலை பார்க்க கண்டிப்பாக எல்லாம் சரியாக வருமே தானே.
கட்டாயம்.
ம்.
ம் விரும்பி பார்ப்பீங்களா இருந்தால் தாரணியோட சமையல் வந்து பயங்கர டிஃப்ரெண்டாலாம் தாரணி சமைச்சு போடும்.
ஓய்
ஓ
தெரியும் தாரணி சமைக்கணும்னு சொல்லி. அப்போ உங்களுக்கு இப்போ கிறிஸ்மஸ் நத்தாரெல்லாம் வருதானே,
ம்.
ஓமா, கொண்டாடுவோமா?
சந்தோஷமாக கொண்டாடுங்க. நாங்களும் வருவோம் கண்டிப்பாக.
ஓமா, கட்டாயம் தருவோம்.
உண்மைதான்.
ஓகே, சந்தோஷம் தாரணி.
ஓ, சந்தோஷம் எங்களுக்கு.
மறுபடியும் சொல்கிறேன், உண்மையிலே எங்களோட வீடியோ பார்க்குற உறவுகளும் வந்து தாரணியாக கண்ட வீடியோ என்ன சார் பேரும் கூட இதுக்கு RJ black சேனலுக்கும் வந்து பார்க்குற உறவுகளும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
RJ vlog.
அப்போ தான் அவங்களுக்கும் அது ஒரு ஊக்குவிப்பாக இருக்குமே என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.